ஆங்கிலத்தில் பேச வேண்டுமா? பகுதி நான்கு. Do you want to talk in English? Part four. ஆங்கிலத்தில் சரளமாக உரையாட வேண்டுமா? Do you want to converse in English fluently? அப்படியானால் உரக்க படியுங்கள். மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் சொல்லி பழக வேண்டும். ரெண்டு, மூணு, நான்கு பதிவுகளில் பயிற்சிக்காக பள்ளி வளாகத்தில் மூன்று சூழ்நிலைகளில் உரையாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இரண்டு மூன்று பேராக பாத்திரங்களை பங்கேற்று பேசி பழகினால் வேடிக்கையாக இருக்கும். முயன்று பாருங்களேன். In the second, third and fourth editions, conversations under different circumstances in the school premises are given. If we try practicing them with a couple of people around, it would be great fun. முந்தைய பதிவுகளில் ஆசிரியர் மற்றும் மாணவ மாணவியரின் உரையாடல்களை கேட்டோம். In the previous editions, we listened to the conversations of the master and the school students. அவற்றில் நாம் கற்றது ரெண்டும் மூணும். The English terms and usages which we learned from those editions. அம்மா, தாய், மதர், மம்மி. அப்பா, தந்தை, ஃபாதர், டாடி. தாத்தா, கிராண்ட்ஃபாதர். பாட்டி, கிராண்ட்மதர். விடுமுறை நாள், ஹாலிடே. விடுமுறை நாட்கள், ஹாலிடேஸ். வெளிநாடு, ஃபாரின், அப்ராட். கட்டுரை, எஸ்ஸே. கட்டுரைகள், எஸ்ஸேஸ். புன்னகை, ஸ்மைல். சந்தோஷம், ஹாப்பி. அத்தை, ஆண்ட். மாமா, அங்கிள். இப்பதிவில் பள்ளி மாணவ மாணவியரின் உரையாடலை காண்போம். மூன்று. Conversation among the school students. Three. விளையாட்டு மைதானத்தில், in the playground.
உனக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும்? வீட்டுக்குள் விளையாடுவதா வெளியிலா? Which sport do you like? Indoor games or outdoor?
வீட்டுக்குள் விளையாடுவது எனக்கு பிடிக்கும். வீட்டுக்குள் ஏசி போட்டு இருப்பது தனி சுகம்தான். I like indoor games. Nothing like sitting inside the house with the A C on.
வீட்டுக்குள் நீ என்ன விளையாட்டு விளையாடுவ? What game do you play inside the house?
நான் என் தங்கையுடன் கேரமும் செஸ்ஸும் விளையாடுவேன். I play carrom and chess with my sister.
நான் லூடோ, பிசினஸ் போன்ற விளையாட்டுகளை என் தம்பியுடன் விளையாடுவேன். I play almost all the board games like Ludo, Business with my younger brother.
எனக்கு கம்ப்யூட்டர், மொபைல் விளையாட்டுக்கள் தான் பிடிக்கும். I love to play only computer and mobile games.
நம்ம பாரம்பரிய விளையாட்டான பரமபதம், தாயம், பல்லாங்குழி எல்லாம் விளையாட மாட்டீங்களா? Don't you play our traditional games like snake and ladder, தாயம், பல்லாங்குழி? எனக்கு பரந்த வெளியிலும் விளையாட பிடிக்கும். I love to play in the open ground.
நாங்களும் கிரிக்கெட், டென்னிஸ், ஃபுட்பால் எல்லாம் விளையாடுவோம். We also play cricket, tennis, football.
Pandi, நொண்டி, கோலி, கபடி, கொக்கோ நாம் விளையாடுவோமா? Shall we play Pandi, நொண்டி, கோலி, கபடி, கொக்கோ?
நீ செம்ம ஆளுடா. You are amazing buddy.
மணி அடிச்சாச்சு. The bell has gone.
P T சாரும் வந்தாச்சு. And the P T master has come.
இப்பதிவில் நாம் கற்றது The English terms that we learned from this edition. குளிர்பதனி, air conditioner. அக்கா, எல்டர் சிஸ்டர். அண்ணன், எல்டர் பிரதர். தம்பி, யங்கர் பிரதர். தங்கை, யங்கர் சிஸ்டர். பாரம்பரியம், ட்ரெடிஷ்னல். சுண்டாட்டம், கேரம். சதுரங்கம், செஸ். லூடோ. வணிக விளையாட்டு, பிஸ்னஸ், ட்ரேட். கணினி விளையாட்டு, கம்ப்யூட்டர் கேம்ஸ், மொபைல் கேம்ஸ். பரமபதம், ஸ்னேக் அண்ட் லேடர். தாயம், பல்லாங்குழி, துடுப்பாட்டம், கிரிக்கெட். வரிப்பந்து, டென்னிஸ். கால்பந்து, ஃபுட்பால். பாண்டி, நொண்டி, கோலி, கபடி, கொக்கோ. உடற்பயிற்சி வாத்தியார், P T master. Uses of between and among and dialogue and conversation. இரண்டு பேர் பேசும் பொழுது பிட்வீன் அண்ட் டயலாக் உபயோகிக்க வேண்டும். When two persons talk, between and dialogue should be used. In the second edition, the dialogue is between two school students. இரண்டாவது பதிவில் இரண்டு பள்ளி மாணவ மாணவியரின் உரையாடலை கேட்டோம். When three or more persons talk, among and conversation should be used. மூன்றும் அதற்கு மேற்பட்டவர்களும் பேசும் பொழுது among conversation உபயோகிக்க வேண்டும். In the third and the fourth editions, we listened to the conversations among the school students and the master. மூன்றாவது நான்காவது பதிவுகளில் ஆசிரியர் மற்றும் பள்ளி மாணவ மாணவியரின் உரையாடல்களை கேட்டோம். When a person talks to oneself, it is called monologue. தனியாக ஒருவர் பேசும் அல்லது புலம்பும் பொழுது மோனோலாக் எனப்படும்.